திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டியில் 100 நாள் வேலையில் கடந்த 3 மாதங்களாக ஊதியம் வழங்காத ஒன்றிய அரசை கண்டித்து இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி சார்பில் சட்டமன்ற உறுப்பினர் மாரிமுத்து தலைமையில் பேருந்து நிலையம் பகுதியிலிருந்து ஊர்வலமாக சென்று வட்டார வளர்ச்சி அலுவலகம் முன்பு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது உடனடியாக 100 நாள் பணியில் வேலை பார்த்த அனைவருக்கும் ஊதியத்தை வழங்க வேண்டும் என மத்திய அரசை கண்டித்து முழக்கம் எழுப்பினர். இதில் 200க்கும் மேற்பட்டோர் பங்கேற்றனர்.
கொடுத்து விடு. ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். வித்தோசா நடத்து வித்தோசா ஆர்ப்பாட்டம், சம்பளம் கேட்டு ஆர்ப்பாட்டம், ஊதியம் கேட்டு ஆர்ப்பாட்டம். 100 நாள் வேலை செய்த காலமாக ஊதியம் கொடுக்காமல் மறுக்கின்ற மத்திய அரசு, மோடி அரசு, மத்திய அரசு, மோடி அரசு, கொடுத்துவிடு, கொடுத்துவிடு. மத்திய அரசு, மோடி அரசு, மத்திய அரசு, மோடி அரசு.
உடனடியாக வழங்கிடு. கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். ஒன்றிய அரசை, மோடி அரசை, ஒன்றிய அரசை மோடி சம்பள பாக்கியை உடன் வழங்கு. 3 மாத சம்பளத்தை 100 நாள் வேலை செய்த சம்பள பாக்கியை உடன் வழங்கு. கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். மோடி அரசை கண்டி.